வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இந்த பொது வேட்பாளர் பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே பொது மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மையான நிலவரம், ஏன் இந்த பொது வேட்பாளர்களை பொது வேட்பாளரை தமிழ் சமூகம் தெரிவு செய்தது என்பதில் ஒரு திட்ட தெளிவு வேண்டும் என்பதற்காகவே இந்த வீடியோ. அதாவது இந்த பொது வேட்பாளர் என்ற தெரிவு ஒரு ஆரம்பத்தில் இருந்து அதுக்கு ஒரு திட்ட தெளிவான ஒரு விளக்கம் இல்லாத போதும் பின்னால் போக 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 அதற்குரிய தெளிவினை திட்ட தெளிவினை பல வீடியோக்களில் பல பேர் தந்திருக்கின்றார்கள். என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கில், அதாவது நான் விளங்கி கொண்ட விதத்திலே, அந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு திறமையான அருமையான தமிழர்கள் எடுத்த இந்த அறுபது எழுபது வருட போராட்டத்திற்கு பின்பு ஒரு முடிவென்றுதான் நான் சொல்லுவேன். இந்த முடிவினை நாங்கள் காலம் பிந்தி எடுத்திருக்கின்றோம். ஆனால் இதை எப்பவோ எடுத்திருக்க வேண்டிய ஒரு முடிவை நாங்கள் காலம் பிந்தி எடுத்து விட்டோம். பரவாயில்லை, தமிழர்கள் எடுக்கின்ற எந்த முடிவும் தவறாக போனதில்லை என்பதுதான் சரித்திரம். எங்களுடைய விடுதலை போராட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு, அதாவது ஒரு ஒரு நிலைக்கு போன பின்பு, அதற்கு முன்பாக தலைவர் பிரபாகரன் போராட்ட வடிவம் மாறலாம், ஆனால் எங்களுக்கு நாங்கள் கொண்ட லட்சியம் எங்களை விட்டு விலகாது என்று சொல்லியிருந்தார். இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் முக்கியமாக தமிழ் மக்களை, தமிழ் மக்களின் உரிமையை, தமிழ் மக்களின் ஸ்திரத்தை நிர்ணயிக்கப் போகின்ற ஒரு காரியம். உலக நாடுகளுக்கு இலங்கைக்குள் பிரச்சனை இருக்கின்றது, இலங்கைக்குள் வாழுகின்ற ஒரு இனம், அது ஒரு தனிப்பட்ட இனம், அந்த இனம் தன்னை தனிமையாக தனிமைப்படுத்துகின்றது என்பதை காட்டக்கூடிய ஒரு செய்திதான் இந்த பொது வேட்பாளர். இங்கே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் வடகிழக்கு மாகாணத்திலே பதினைஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுகின்றார்கள். எனக்கு உண்மையான அந்த நிலவரம் தெரியாது. இதில் நாங்கள் ஒரு பன்னிரண்டு லட்சம் ஓ பத்து லட்சம் வாக்குகளை பெற்றோம் என்றால் எங்களை தேடி, தமிழர்களை தேடி உலக நாடுகள் வரும் பேசுவதற்கு. நாங்கள் தேடி போக தேவையில்லை. நாங்கள் அவர்களுக்கு இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்று ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஒரு அதிகாரம் எங்களுடைய கையில் வந்துவிடும். விடுதலை புலிகள் தங்களுடைய போராட்டத்தை கையில் எடுத்த பொழுது, ஆயுத போராட்டத்தை கையில் எடுத்த பொழுது, அந்த போராட்டத்தின் மூலமாக உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தார்கள். அது ஆயுத போராட்டம். எங்களுக்கு அது இப்போ தேவையில்லை. நாங்கள் இப்பொழுது எங்களுடைய போராட்டம் அகிம்சை வடிவத்திலே அரசியல் ரீதியாக ஆரம்பித்திருக்கின்ற இந்த நேரத்திலே இந்த பொது வேட்பாளர் என்ற இந்த விடயம் தேவையான ஒரு விடயம், தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்கள் புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயம். இந்த விடயத்தின் மூலமாக அரியநேந்திரன் ஜனாதிபதியாக வரமாட்டார் என்பது உண்மையான விடயம். அதையும் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த சிங்கள ஜனாதிபதிகளாக போட்டியிடுகின்ற யாரும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் தமிழர்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டார்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அவர்களுக்கு அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்குகளும் வீணாய் போய்விடும் என்பது கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். தமிழர்கள் பட்ட இன்னல்களையும் அவலங்களையும் துயரங்களையும் இழப்புகளையும் யாரும் ஈடுகட்ட முடியாது. எந்த ஜனாதிபதி வேட்பாளர்களாலும் ஈடுகட்ட முடியாது. இந்த நேரத்தில் தான் இந்த பொது வேட்பாளர் விடயம் தமிழ் மக்களை என்ன செய்ய போகிறது என்று சிலருக்கு இன்னும் தெரியாது. அதாவது இந்த பொது வேட்பாளர் தமிழருக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க போகின்றது. சைனா, அமெரிக்கா, மற்ற வல்லரசு நாடுகள் இலங்கையிலே தங்களுடைய காலை பதிக்க நினைக்கின்ற நாடுகள் இலங்கை அரசாங்கத்தோடு மட்டுமல்ல, இலங்கைக்குள் இரண்டு பிரிவுகளாக இருக்கின்ற தமிழர்களோடும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற உண்மையை புரிந்து கொள்வார்கள். தமிழர்களை தேடி வருவார்கள். இலங்கையில் உண்மையாகவே இனப்பிரச்சனை இருக்கிறது என்பது இதன் மூலம் தெரியப்படுத்தப்படும். இலங்கை அரசாங்கம் பொய் சொல்ல முடியாது, தொடர்ந்தும் பொய் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. ஜனநாயக ரீதியாக தமிழ் மக்கள் வாக்களித்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அதனூடாக தமிழ் மக்களுடைய வாக்கு அவருக்கு போடப்படுவதன் மூலம் ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் வேறு விதமாக பயன்படுத்துகின்றோம் என்ற செய்தியை உலக நாட்டுக்கு கொண்டு போகின்றோம். இதன் மூலமாக தமிழருக்கு ஒரு அங்கீகாரத்தை இந்த பொது கட்டமைப்புக்கு நாங்கள் கொடுக்கின்றோம். ஆனால் இதை பயன்படுத்தி இதன் மூலமாக அடித்து கேட்கக்கூடிய ஒரு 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 விதமான நிலைமைக்கு நாங்கள் மாற்றப்படுகின்றோம். இன்றைக்கு வடகிழக்கு மாகாணத்திலே நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்றாலும் தமிழர்களோடு பேச வேண்டும் என்ற ஒரு நிலைமையை கொண்டு வருகின்றோம். தமிழர்கள் ஒரு முக்கியமான மதிக்கப்பட வேண்டிய ஒரு இனம் என்பதை இதன் மூலமாக உறுதிப்படுத்துகின்றோம். தமிழர்கள் இல்லாமல் இலங்கையில் ஒன்றுமே இல்லை என்பதை இங்கே சொல்ல வருகின்றோம். தமிழர்களை நீங்கள் கைவிட்டால் பொருளாதாரம் நலிவடைந்து போகும் என்பதை சொல்ல வருகின்றோம். இந்த பொது வேட்பாளர் விடயமானது பல செய்திகளை தமிழ் மக்களுக்கும் உலகத்திற்கும் உணர்த்துகின்றது. அதை புரிந்து கொண்டு அன்பான தமிழ் வேட்பாளர் வாக்காளர்களை, முக்கியமாக மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற வாக்காளர்களே, கிழக்கு மாகாணம் பிரிந்திருக்கின்றது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த பிரிவு நிரந்தரமாக இல்லாமல் சரிப்படுத்துவதற்காகவே உங்களை திரும்பவுமாக கைகூப்பி கேட்கின்றேன். உங்கள் வாக்குகளை அரியநேந்திரன் ஐயாவுக்கு செலுத்தி வடக்கு கிழக்கும் சுயநிர்ணய பூமி, இணைந்திருக்கின்ற பூமி என்று தெரியப்படுத்துங்கள். இதன் மூலமாக சர்வதேசத்திற்கும் இந்தியாவிற்கும் அழுத்தமாக நாங்கள் சொல்ல முடியும், பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இலங்கை அரசாங்கத்தின் அரசியல் ஜாப்பில் இருக்கின்ற அந்த சட்டத்தை நீங்கள் அமுல்படுத்த வேண்டுமானால் வடக்கையும் கிழக்கையும் இணைத்து பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை கொண்டு வாருங்கள். அப்பொழுதுதான் ஒரே நாட்டுக்குள் தமிழர்கள் நிம்மதியாக, சந்தோஷமாக, கௌரவமாக வாழ முடியும் என்ற செய்தியை இந்த பொது வேட்பாளர் மூலமாக நாங்கள் தெரிவிக்கின்றோம். தயவு செய்து இருபத்தி ஓராம் தேதி மறந்து விடாதீர்கள். இந்த பொது வேட்பாளர் எவ்வளவு அவசியமானது என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். சில பைத்தியங்கள், அரசியல் தெரியாத பைத்தியங்கள், அங்கே அனுராவுக்கு போடுங்கள், ரணிலுக்கு போடுங்கள், அங்கே சஜித்துக்கு போடுங்கள் உங்கள் இரண்டாவது வாக்கு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து அந்த மாதிரியான வரலாற்று தவறை இழைத்து விடாதீர்கள். ஒரே வாக்கு அரியநேந்திரன் ஐயாவிற்கு மட்டும்தான். நீங்கள் இரண்டாவது வாக்கை போட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நீங்கள் போடுகின்ற அந்த ஒரே வாக்கு, நீங்கள் சங்குக்கு போடுகின்ற அந்த வாக்குக்கு பிரயோசனம் இல்லாமல் போய்விடும். பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும் என்பதை மறந்து விடாதீர்கள். நாங்கள் இந்த இந்த வாக்கின் மூலமாக, இந்த தேர்தலின் மூலமாக சொல்ல வருகின்ற செய்தி உலகத்திற்கு மறந்துவிடும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இரண்டாவது வாக்கு விருப்ப வாக்கு நீங்கள் செலுத்தக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.